வேட்டையனுக்கு வழிவிட்டு kanguwa பின்வாங்கியதாம் சூர்யாவின் உருக்கமான பேச்சு. எதிர்வரும் ஒக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெளியாக இருந்த சூர்யாவின் kanguwa திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் படத்திற்கு வழிவிட்டு பின்வாங்கியுள்ளதாம். இதன்படி kanguwa திரைப்படம் வேறொரு நாளில் வெளியாகும் எனவும் திகதி குறித்து அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாகும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மிகப்பெரிய பட்ஜெட்ல சூர்யாவின் நடிப்பில் உருவாகியுள்ள kanguwa திரைப்படத்தின் ட்ரைலர் அண்மையில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இப்படம் ஒக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான பணிகளும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் திரைப்படம் ஒக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. வேட்டையன் படத்தில் நடிகர் அமிதாப் பச்சன், பஹத் பசில், ராணா டகுபதி என மொழிக்கு ஒரு நட்சத்திர நடிகரை வைத்திருப்பதால் பேன் இந்திய அளவில் வேட்டையன் படத்திற்கே அதிக வசூல் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் kanguwa திரைப்படம் வெளியானதில் இப்படமே பாதிக்கப்படும் வாய்ப்புகள் அதிகம் என்பதால் kanguwa திரைப்படத்தின் வெளியீட்டு திகதியை மாற்ற தயாரிப்பு நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கார்த்திக் நடிப்பில் உருவாகியுள்ள மெய்யழகன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் சூர்யா, ஒக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் படம் வெளியாக இருக்கின்றது. ரஜினி சார் மூத்தவர், நான் பிறக்கும் போது நடிக்க வந்தவர், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் அடையாளமாக இருப்பவர். இந்நிலையில் அந்த மூத்தவரின் படம் வெளியாவது மட்டும்தான் சரியாக இருக்கும் என நினைக்கிறேன். kanguwa ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறக்கும் அன்றுதான் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை பண்டிகை ஆக்குவதற்கு ரசிகர்கள் என்னோடு இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. kanguwa பட குழுவினருக்காக அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த படம் வெளியாகும் நாள் முக்கியமான நாளாக இருக்கும் என்று சூர்யா தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த kanguwa திரைப்படத்திற்காக சூர்யா ரசிகர்கள் எப்ப வரும்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது போன்ற இன்னும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.